பொதுவாக மனிதர்கள் ஒரு நாளில் பதினைந்து நிமிடங்கள் சிரிப்பது நல்ல ஆரோக்கியத்திற்கான வழியாக இருக்கலாம் என்று மருத்துவர்கள் கூறுகின்றனர். முந்தைய காலத்தில் ஒரு நாளைக்கு மனிதர்கள் குறைந்தது பதினெட்டு நிமிடங்கள் சிரித்ததாக கூறுகின்றனர். ஆனால் தற்போது ஒரு நாளில் ஆறு நிமிடங்கள் சிரிப்பதே பெரிய விஷயமாக உள்ளது. அந்த வகையில் சராசரியாக குழந்தைகள் ஒரு நாளுக்கு முன்னூறு முதல் நானூறு முறை சிரிப்பார்கள். ஆனால் அதுவே பெரியவர்கள் அதிகம் சிரிப்பதற்கான வாய்ப்புகள் குறைவாகும். சிரிப்பு நம் இதயமும் சுவாச உறுப்புகளும் நன்றாகச் செயல்பட உதவுகிறது. வாய்திறந்து சிரிப்பது அதிக பயனுள்ளதாக இருக்கும் என்றும் வாய்மூடியபடி சிரிப்பது அதனைவிட குறைவான ஆரோக்கிய நன்மைகளையே கொண்டதாக இருக்கும் எனவும் மருத்துவர்கள் கூறுகின்றனர். இன்றைய வேகமான உலகத்தில் ஏற்படும் அழுத்தம் காரணமாக நோய்கள் அதிகரித்து வருகின்றன. எழுபது சதவீத நோய்களுக்கு அழுத்தம்தான் காரணம் என்கின்றனர். அப்படி இருக்க சிரிப்பானது அதனை போக்க உதவும் ஒரு இயல்பான இனிமையான மருந்தாகும். இனி தினமும் இதற்காக சிறிது நேரம் ஒதுக்கி சிரித்து மகிழுங்கள். சிரிப்பு இயல்பாக அமையவில்லை எனில் முழுமையாக சிரிப்பதற்கான சூழலை ஏற்படுத்த முயற்சி செய்யுங்கள். இதன் பயன் நிச்சயம் அதிகமானதாக இருக்கும். உயிர் வாழ சிரிப்பின் பயன்களை நினைவில் வைத்து அடிக்கடி சிரிக்கக்கூடிய சூழலை அமைத்துக் கொள்ளுங்கள்.